வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது 13/11/2024 ஏகப்பட்ட இடங்களில் வட இந்தியாக்களில் வந்து ஏகப்பட்ட இடங்களில் இடைத்தேர்தல்கள், அப்புறம் ஒரு சில இடங்கள் குறிப்பாக மகாராஷ்டிரா, ஜார்க்கண்டில் வந்து சட்டசபை தேர்தல்கள் நடந்து முடிஞ்சு இன்னைக்கு வந்து தேர்தலுடைய முடிவு ரிசல்ட்லாம் வந்து தாறுமாறாக எதிர்பாராத விதமாக, பொதுவாக வந்து காங்கிரஸை ஏமாற்றும் விதமாக அல்லது காங்கிரஸுக்கு மிகப்பெரிய சறுக்கலாக அமைந்து விட்டது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு உண்மை. 10 வருஷம் பாஜக ஆட்சி, இப்பொழுது மூன்றாவது முறையாக 11வது வருஷமாக பாஜக ஆட்சி. என்னமோ சொன்னாங்க சரத் இவரு பீகார் மாநில அவரு நிதிஷ் அப்படி பண்ணிடுவாரு இப்படி பண்ணிடுவாரு, மற்றபடி வந்து ஆந்திர மாநில சந்திரபாபு நாயுடு அப்படி பண்ணிடுவாரு இப்படி பண்ணி என்னென்னமோ சொன்னா ஒன்றும் கிடையாது. 5 வருஷம் கன்ஃபார்ம்ங்கிறது இந்த ரிசல்ட்ல இருந்தே தெரிஞ்சு போச்சு. அடுத்த 2029 காங்கிரஸ் வருமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தில் வரும். அதாவது ஒரு இடத்துல ஒரு தேர்தல் நடந்தது அப்படின்னா கூட அதுல ஒரு விஷயத்துல முன்ன பின்ன வெற்றி ஏதோ 1-2 பாஜக வந்திருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் ஏகப்பட்ட இடங்கள் பாஜக குறிப்பாக மாநிலத்தில் மகாராஷ்டிராவில் சட்டசபை தேர்தல அதிபயங்கரமான வெற்றி. ஜார்க்கண்ட்ல காங்கிரஸ் வெற்றி, அதுல மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் கூட்டணி ஆட்சி அங்கு வந்து ஹேமந்த் சோரன் மற்றபடி அவர் மனைவி கல்பனா சோரன் அவர்களுடைய ஒரு நிலைப்பாடு தான் ஜெயித்தது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தகவல் போயிட்டு. அவங்க ஏகப்பட்ட இடங்களை ஒரு 89-90 தொகுதிகளுக்கு மேல 2 பேரும் புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் பாஜகவின் மிரட்டல்களுக்கெல்லாம் பயப்படாமல் அதிரடியாக பிரச்சாரம் செய்து அங்கு ரொம்ப அற்புதமா வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே இது பாராட்டக்கூடிய விஷயம். அப்ப ஜார்க்கண்டுடைய வெற்றி என்பது காங்கிரஸ் வெற்றியாக பார்க்க முடியாத ஒரு சூழல். மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் படுதோல்வி. அது மாதிரிதான் ஹரியானாவிலையும் காங்கிரஸ் நடந்து முடிந்த அதுல சட்டசபை தேர்தலில் ஹரியானாவில் படுதோல்வி. அதே மாதிரி காங்கிரஸ் இது காஷ்மீர்லையும் அந்த கூட்டணி இருந்தாலுமே கூட அது உள்கட்சியினுடைய ஒரு வெற்றி மாதிரிதான் வந்து இன்னைக்கும் நடந்து முடிந்த தேர்தலாகட்டும், இதற்கு முன்னால் நடத்தி முடிக்கப்பட்ட தேர்தலாகட்டும், எல்லாத்திலையுமே பார்க்கின்ற பொழுது காங்கிரசினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது வந்து இன்னும் வந்து சூட்டபிளா இல்லை நம்ம அப்படிங்கிறதான் தெரியுது. மக்கள் பொதுவாக வந்து சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு விதமா பிரிப்பாங்க. பிரிக்கக்கூடிய சமயத்துல மகாராஷ்டிராவில் அதிபயங்கரமான வெற்றி. ஆமா, அதில் சொல்ல முடியாது. மே மாசம் அந்த நடந்த அந்த ரிசல்ட்டின் அடிப்படையில மகாராஷ்டிராவில் பாராளுமன்ற தேர்தல் வகையில காங்கிரஸ் சரியான வெற்றி. ஆனா 6 மாசம்தான் இந்த இப்ப நடந்திருக்கு நவம்பர்ல. அப்படியே உல்டா சட்டசபை தேர்தல் நடந்தது. அப்படியே காங்கிரஸுக்கு படுதோல்வி, பாஜக படு வெற்றி. எப்போ என்ன நடந்தது மாயம் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தையை வந்து இன்னைக்கு சொல்றாங்க. அதாவது லடுக்கி பகின் திட்டம் ஒன்றும் கிடையாதுங்க. திமுகவை பார்த்து காப்பி அடித்த ஒரு திட்டம் மகளிர் உரிமை தொகை. அதை வந்து அவங்க மகளிர் உதவித்தொகைன்னு தான் கொடுக்குறாங்க, அதுக்கே வெற்றி. அப்ப மகளிர் உரிமை தொகை என்று கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவை பாஜக சிண்டு கூட ஆட்ட முடியாது. மகளிர் உரிமை தொகைக்கு இவ்வளவு வெற்றியா பாருங்க. வேற ஒண்ணு, இது ஒரு விஷயம். மற்றபடி RSS பிரச்சாரம் வந்து ரொம்ப பயங்கரமா பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப உஷாரா இருங்க அப்படிங்கிற மாதிரி. என்னமோ இவர்கள் பெரிய நியாயவான்கள் மாதிரியும், அவர்களெல்லாம் காங்கிரஸ் கூட்டணிங்கிற கான்செப்ட்ல சரத் பவார் மத்த இருக்கிற அத்தனை பேர் அநியாயவாதிகள் மாதிரியும், உத்தவ் தாக்கரே அநியாயவாதிகள் மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் பாருங்க. RSS காரருடைய வாயில வருவதற்கு உஷாராக இருங்கள் அப்படின்னு வருவதற்கு என்ன அருகதி இருக்கு? எந்த அருகதியுமே இல்லை. அருகதி இல்லாத நபர்களெல்லாம் இன்று ஆட்சி ஆமா கட்டிலில் அமரக்கூடிய ஒரு சூழல்லாம் எவ்வளவு ஒரு மிக மோசமான ஒரு சூழல்ல வந்து இந்தியா சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய வருத்தமான ஒரு விஷயம். அடுத்தது ஒற்றுமை தேவை என்ற பிரச்சாரம். மகாராஷ்டிராவில் பாஜக வெற்றி அடைந்து என்ன காரணம்னா ஒற்றுமை தேவை என்ற பிரச்சாரம். என்ன அங்க என்ன சீர்குலைஞ்சு போச்சு? இல்ல, காங்கிரஸ் வந்து என்னத்தை சீர் குலைச்சிட்டு, நீங்க தான் சீர் குலைச்சீங்க. சிண்டேக்களை உருவாக்கி சிண்டு முடிந்து என்ன முதுகிலேறி நீங்கள் பல கட்சிகளை உடைத்தீங்க. சரத்பவார் கட்சியை உடைச்சீங்க, இங்கிருந்து அஜித் பவார் பிரிச்சு கூட்டிட்டு போனீங்க, ஏக்நாத் ஷிண்டேக்களை உருவாக்குனீங்க, நாசம் பண்ணிட்டு இன்னைக்கு மகாராஷ்டிராவுல நாடாளுமன்ற தேர்தல் அதி பயங்கரமான தோல்வி பாஜக. இருந்தாலும் அந்த அந்த தோல்வியை பார்த்து கொண்டு பாஜக நடுங்கி கொண்டிருந்தது, ஆமா. ஆனா சட்டமன்ற தேர்தல் சப்ஜெக்ட் வரக்கூடிய சமயத்துல நேர் உல்டா 6 மாசத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கக்கூடிய. அதே மாதிரி ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் அது கூட்டணி. அதே மாதிரி இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அற்புதமான விஷயமாக காங்கிரஸுக்கு கிடைச்சிருக்கு என்னன்னா வயநாடு தொகுதி அது வெற்றி. ஆமா, 4,10,000 வேட்டு, வரலாறு காணாத ஒரு வெற்றி பிரியங்கா. ஆமா, அது காங்கிரஸோடைய வெற்றி. அடுத்தது வந்து கர்நாடகாவில் 3 தொகுதியில இடைத்தேர்தல் வெற்றி, இடைத்தேர்தல். அப்புறம் கேரளா பாலக்காடு வெற்றி, இதெல்லாம் இடைத்தேர்தல் வெற்றி. ஆனால் வந்து சட்டமன்ற தேர்தல் கான்செப்ட் வரக்கூடிய சமயத்திலையும் மற்றபடி ஆட்சி கட்டிலில் அமரக்கூடிய ஒரு சூழல் வந்து முடியாத ஒரு விஷயமா இருந்து கூட்டணியா தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. சிங்கிளா இன்னும் உட்கார முடியல. அப்போ வந்து 2025 அவருடைய ஒரு நடைமுறை மாற வேண்டும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய அரசியல் வல்லுநர்களும் ஆலோசகர்களுடைய மிகப்பெரிய ஒரு கருத்தாக இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இல்லை இப்படியே போயிட்டு இருந்தாலும் 2029 பாராளுமன்றத்தில் கட்டாயமா காங்கிரஸ் வெற்றி அடைய முடியாது. சும்மா இன்னைக்கு எப்படி கை சேதமாக வந்தாலும் அதே மாதிரி 4வது முறையாகவும் பாஜக வெற்றி அடைய நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆமா, அதே நேரத்தில் காங்கிரஸ் மேல நிறைய தவறுகளும் இருக்கு. அதாவது அந்த இது வேட்பாளர்களை நிறுத்துவதில் மிகப்பெரிய ஒரு பிடிவாதம் என்ன, அதே மாதிரி இந்த உத்தவ் தாக்கரே, சரத்குமார் இதுல வந்து அவங்க நாங்க தான் அதிகமான தொகுதியில் போட்டியிடும் சொல்லி கூட காங்கிரஸ் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு நீ முந்தி நான் முந்தி அப்படிங்கிற விஷயம். அடுத்தது வந்து அடுத்த முதல்வர் காங்கிரஸ் அப்படிங்கிற மகாராஷ்டிராவில் தெரிஞ்சு போச்சு. அதை வந்து மிக பெருசா ஒரு பண்ணக்கூடிய சமயத்துல கட்டாயமா அதுவும் மக்கள் மாத்தி குத்திட்டாங்க. ஆக இந்த மாதிரி எங்கு பார்த்தாலுமே வந்து ஒரு சரி பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் காங்கிரஸோட வெற்றி இல்லை. ஆமா, இந்த வயநாடு கர்நாடகா மாநிலம் மூணு, மற்றபடி பாலக்காடு இவ்வளவுதான். மற்றபடி வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அவர்கள் சந்தித்து விட்டார்களா அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தை இல்லை என்பதாக தான் தெரியும். மகாராஷ்டிராவில கூட ரொம்ப குறைந்த ஓட்டு விட்டாது வித்தியாசத்தை, 208 ஓட்டு 800 சில்லற ஓட்டுங்கிற வித்தியாசத்தை தான் வந்து காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நெருக்கி பிடித்தார் போன்ற ஒரு வெற்றி அப்படிங்கிறது ஒரு தொடர்ந்து போகக்கூடிய சமயத்தில் ஏற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. பாத யாத்திரை போனாரு, மீண்டும் ஒரு பாத யாத்திரை போனாரு. ஆமா, மீண்டும் ஒருவரை பாத யாத்திரை போக வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. எத்தனை முறை பாத யாத்திரை போனாலுமே சரி, எத்தனை பேர் மக்களை சந்தித்தாலுமே சரி, அதை மக்கள் நம்ப வேண்டும். அதையெல்லாம் விட காங்கிரஸ் வந்து தன்னுடைய நிலைப்பாடை மாற்ற வேண்டும். ஆமா, ஏன்னா இப்படி வேணா சொல்லலாம், பிரியங்காவை முன்னிலைப்படுத்தினால் ஒருவேளை காங்கிரஸ் பிழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ராகுல் காந்தி இருக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அவர் பின்னால போய் பிரியங்கா வந்து முன்னால சேர்த்தக்கூடிய சமயத்துல கட்டாயமா வந்து காங்கிரஸ் தூக்கி நிறுத்தப்படலாம். கார்கே அப்படி இருக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அவர் தலைவராக தேசிய தலைவர் இருக்கின்றார், ராகுல் காந்தி பழைய தேசிய தலைவர் இருந்தாலும் பிரியங்கா வந்து பொதுச் செயலாளர். அவர் வந்து எங்கும் முன்னிலைப்படுத்தி வேணா இப்படி வேணா மாத்தி போடலாம். ராகுல் காந்தி பாத யாத்திரை என்பது பிரியங்கா காந்தி பாத யாத்திரை, அது சிங்கிளா அனுப்பணும், கூட ராகுல் காந்தி தான் போகக்கூடாது.
ஆமா, பிரியங்காகாந்தி பாத யாத்திரை தனிப்பட்ட முறையில் முடிவை எடுத்தார் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கப்பட்டு பிரியங்கா மாத்திரம் தனியாக அமைச்சிடும், ராகுல் காந்தி போகவே கூடாது. அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில ஒரு பாத யாத்திரை அமைச்சு இந்தியா முழுவதும் அலசி ஆராயக்கூடிய சமயத்துல கட்டாயமா 2029 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வந்து ஒரு ஆட்சிக்கு வரலாம் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தாலும் பலவிதமான பிடிவாதங்கள். அப்புறம் இதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்திய கூட்டணிங்கிற அளவுக்கு பார்க்கின்றவங்க ஒற்றுமையா இருக்கணும். அதாவது இந்திய கூட்டணி யார் யாரெல்லாம் நிற்கிறார்களோ அந்த இடத்துல வந்து அதே கூட்டணி உள்ளவன் நின்றாங்கன்னா அப்புறம் இந்திய கூட்டணி அப்படிங்கிறது என்ன அர்த்தம் இருக்கு? அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்படிங்கிறப்ப இவங்க வந்து அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறது மக்கள் துண்டா தெரிஞ்சுட்டாங்க. அப்ப வந்து இதை விட கேவலமாக அரசியல் பண்ண பாஜக வந்து அடிபட்டு தூக்கி நிறுத்தப்படுகிறாங்க. அப்ப காங்கிரஸ் அடிபட்டு போயிடும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு கூட்டணி அப்படின்னா ஒரு இடத்துல நிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்குள்ள இல்ல நான் அந்த இடத்துல நாங்க தான் நிற்போம், எங்களுக்கு தான் பிரதிநிதித்துவம் அதிகமா தேவைன்னு போட்டு அங்கனே நிக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் என்ன ஆக போகுது? ஒண்ணுமே கிடையாது. வயநாடுல வந்து கம்யூனிஸ்ட் நின்ற மாதிரி நிக்க கூடாது. அந்த மாதிரிலாம் அப்படி நிக்கக்கூடிய சமயத்துல என்ன ஆகுது? ஒண்ணுமே கிடையாது. மக்கள் பாக்குறாங்க, என்னடா அது இந்திய கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க, இவங்களும் இந்திய கூட்டணி, அவங்களும் இந்திய கூட்டணி, ரெண்டு பேரும் தனித்தனியா வேட்பாளர் நிற்கக்கூடிய சமயத்துல அப்புறம் உங்களுக்கு வந்து ஓட்டு சிதையத்தானே செய்யும். இந்த ஒரு கட்சி அந்த கூட்டணி இருக்கக்கூடிய ஒரு தேர்தல் யாராக இருந்தாலும் நிப்பாட்டப்படக்கூடிய சமயத்துல அதே கூட்டணி உள்ளவங்க ஏன் இது எங்க தொகுதிங்க, நாங்க தான் நிக்கிறோம் அப்படின்னா அப்புறம் கூட்டணிக்கு என்ன அர்த்தம் இருக்கு? அப்படிங்கிறப்ப ஓட்டு பிரியக்கூடாது அப்படிங்கிற அப்படித்தான் நாசமா போனது. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஜெயித்தது, அப்படிதான் ஜெயிச்சது. ஒற்றுமை இல்லை, அவ்வளவுதான். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 40-40 அது கரெக்டா திமுக கரெக்டா கொண்டு வந்துருச்சு. அங்க வந்து காங்கிரஸ்லாம் வாலாட்ட முடியாது. திமுக முன்னால காங்கிரஸ் வாலாட்ட முடியும். இருந்தா அங்கேயும் வாலாட்டி ஏதாவது மோசம் பண்ணியிருப்பாங்க. காங்கிரஸே மோசம், தன்னுடைய தலையில் தனக்குத்தானே மண்ணை வாரி போட்டுக்கிட்ட கட்டுதான் சொல்ல முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட செல்வ பெருந்தகை மற்ற சோன் வந்து காமராஜர் ஆட்சி நாங்கள் ஏற்படுத்துவோம்னு அது ஒரு குரல் போயிட்டு இருக்கு. அப்புறம் EVK Elangovan of பண்ணார். ஏப்பா சும்மா வாயை மூடிட்டு இருங்கப்பா, ஆமா ஏப்பா உயிரை வாங்கிட்டு இருந்து கூட அவரு ஆஃப் பண்ணி விட்டுட்டார். அது ஆஃப்ல போயிட்டு இருக்கு. அப்புறம் நாங்கள் அப்படி சொன்னாலுமே கூட எங்களுடைய வெற்றிக்கு திமுக தான் முக்கியம் சொல்லி போட்டு செல்வ பெருந்தகை பேட்டி கொடுத்தாரு. இப்படியெல்லாம் போயிட்டு இருந்த அப்படின்னா மக்கள் எவ்வாறு காங்கிரஸை நம்புவார்கள்? கட்டாயமா சும்மா இடைத்தேர்தல் ஜெயிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியதான். மற்றபடி வந்து ஒரு ஆட்சிக்கு பிரதம நாற்காலியில் உட்கார முடியாத ஒரு சூழல் காங்கிரஸ் இன்னைக்கு இருக்கு. அதே மாதிரி மாநிலத்துல வந்து சட்டமன்ற தேர்தலை ஜெயிச்சு அங்கு வந்து ஒரு காங்கிரஸ் முதலமைச்சர் ஒரு முதலமைச்சராக, ஒரு காங்கிரஸ் வேட்பாளர் முதலமைச்சராக, காங்கிரஸ் முதலமைச்சராக உட்கார்க்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் தான் தெரியுது. அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து காங்கிரஸில் தேவை. ஆமா, அது வந்து உட்கார்ந்து முடிவெடுத்து அவங்க பண்ணணும். அதுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் என்ன சொன்னா பிரியங்காவை முன்னிலைப்படுத்தணும். அது மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாதிரி ஒரு மாற்றம், ராகுல் காந்தியை பின்னுக்கு தள்ளி பிரியங்காவை முன்னுக்கு தள்ளி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து காங்கிரஸ் ஏற்படுத்தி ஒரு கொண்டு வந்தாங்கன்னா கட்டாயமாக 2029 நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ஜெயிக்க மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. அதுல இன்னொரு விஷயம், இந்திய கூட்டணி இருந்தாலுமே கூட பிரியங்காவை பிரதம வேட்பாளராக அறிவிக்க வேண்டும். ஆமா, கட்டாயமா நடந்துச்சு அப்படின்னா 2023 காங்கிரஸ் கூட்டணி வெற்றி அடையும். காங்கிரஸ் தான் இந்த நாட்டை 2029 பிரதமராக நாடாளும். இல்லாவிட்டால் 2029 பாஜக தான். ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.